இதுல வந்து பிளஸ் மைனஸ் ரெண்டுமே கலந்து வருது. என்ன அப்படின்னா, ராகு வர்றது ஒரு நல்ல இடத்துக்கு வர்றாரு, அதே மாதிரி கேது வர்றது கொஞ்சம் சரியில்லாத இடத்துக்கு வர்றாரு.
அடிக்கடி பிரயாணத்தை ஏற்படுத்துவாராம். ஐயோ என்னால் முடியலப்பா, அலையருக்கு டெய்லியும் இதே வேலையாப்பா, ஒரு நாள் ரெஸ்ட் வேணும்ப்பா, எத்தனை பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அந்த மாதிரி அடிக்கடி பிரயாணங்கள்.
வேலைகளில் மாற்றங்கள், அதில் வந்து ஒரு படி ஏறினா 4 படி சறுக்கிறது, மேலதிகாரியோட இடைஞ்சல்கள், இதெல்லாம் பார்த்துன்னு வந்துட்டு இருந்தோம். இப்போ உங்களுக்கு அது தீரப்போகிறது. ஏன்னா ராகு வந்து உங்களுக்கு 9வது வீட்டுக்கு, 10வது வீட்டில் 9வது வீட்டுக்கு அவர் டிரான்சிஷன், அவர் வந்து பெயர்ச்சி ஆகிறார்.
இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு முதல் விஷயம் என்ன பிளஸ் கொடுப்பார் அப்படின்னா, குலதெய்வ அனுகிரகத்தை கொடுப்பார்.
ஆனால் நண்பர்களால் அனுகூலம், ஃப்ரெண்ட்ஸ் உதவி பண்ணுவாங்களா? இந்த மாதிரி காலத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் கை கொடுக்கக்கூடியவர்கள் நண்பர்கள். நண்பர்கள் இருக்கும்போது கவலை வேண்டாம். இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் உங்களை கை தூக்கி வர்றது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது. இந்த 9ஆம் இடத்துல ராகு இருந்தால் கண்டிப்பாக நண்பனை நம்பினால் இந்த 9ஆம் இடத்துல ராகு அப்படிங்கிறது வந்து கெடுக்காது.
அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு போகிறதுக்கு மிதுனராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும் இந்த காலகட்டங்களில்.
குருவாக மாறி அவர் 9ல இருக்கிறதுனால, ஏற்கனவே இங்க 10ல குருவா இருந்தது வேற, இப்போ 9ஆம் பாவத்துல குருவினுடைய அனுகிரகத்தை அவர் தரும்போது பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு 7ஆம் பாவத்திற்கான ஒரு பலனையும்,
உங்கள் ராசி மேலே இங்கே இருக்கக்கூடிய குரு 9ஆம் பார்வையை இங்கே பார்க்கிறார். குருவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன், 5, 7, 9, 11 இங்கெல்லாம் பார்வை. குரு பார்வை எங்கே படுதோ அங்கே என்னதான் நடந்தாலும் அது வந்து இதே கிடையாது. என்ன ஒரு கெட்ட கிரகம் இருந்தாலும் அது அப்படியே டம்மி ஆயிடும், பட்டு போயிடும்.
9ஆம் இடத்துலேருந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா குருவனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. உங்களுக்கு 5ஆம் மாதத்துலேருந்து 11ஆம் மாதத்துக்குள்ள வேலை மாற்றங்கள், அது மாதிரி புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு தான் அந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், வெளிநாடு போன நினச்சா வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாத்தையும் ஏற்படுத்தும்.
ஆனா 9ல ராகு இப்போ வரக்கூடிய இடம், இந்த இடம்ங்கிறது சனி பகவானுக்கு உண்டான வீடு. அதனால இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னாங்க, சனி பகவான் அப்படிங்கிறவர் மிதுன ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கும் உடையவர், 9ஆம் பாவத்திற்கும் உடையவருங்க. இந்த 9ஆம் பாவங்கிறது பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு முதல் விஷயம் என்ன பிளஸ் கொடுப்பார் அப்படின்னா, குலதெய்வ அனுகிரகத்தை கொடுப்பார்.
ஒரு இடத்துலங்க குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் அவருக்கு கிடைச்சிருச்சுன்னா யாரு என்ன செய்தாலும் அவரை அசைக்கவே முடியாது. வெற்றி நிச்சயம் அவருக்கு. அவருடைய எண்ணம் என்னவோ, அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்து முடிப்பார். அவருடைய எண்ணம் ஈடேறும். அதனால ஒரு பெரிய நல்லது அவருக்கு நடக்கும். அதனால 9ஆம் பாவத்துல ராகு பகவான் வர்றதுனாலங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு எண்ணம் ஈடேறும். அதாவது உங்களுடைய அபிலாசைகள் பூர்த்தியாகும். ரொம்ப என்ன நினைக்கிறீங்களோ அதை நினைச்சு முடிப்பீங்க. இவ்வளவு நாள் அந்த நினைக்கிறதுக்கு தடை ஏற்பட்டிருக்கும். ஏதோ ஒன்று அபிவிருத்தி செய்யணும், இன்னொரு வீடு வாங்கணும், அல்லது சொந்த வீடு போகணும், அல்லது கல்யாணம் முடிக்கணும். அது மாதிரி உங்களுக்குன்னு ஏகப்பட்ட எண்ணங்கள் இருக்கலாம். ஆனா இதுவரை அது ஈடேறி இருக்குமா? ஏறே இருக்காது. ஆனால் இப்போது எண்ணங்கள் ஈடேறும். எண்ணங்கள் ஈடேறும்படியான சூழ்நிலையை வந்துங்க ராகு உருவாக்குறாருங்க. பொதுவாகவே ராகு பகவான் முன் சொல்லியிருக்கேங்க, அவர் நட்சத்திரத்தினுடைய அனுகிரகத்தையும் தருவார். நட்சத்திராதிபதி முதல்ல அவர் போறது யாருன்னா பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரங்கிறது குருவினுடைய நட்சத்திரம். குருவாக மாறி அவர் 9ல இருக்கிறதுனால, ஏற்கனவே இங்க 10ல குருவா இருந்தது வேற, இப்போ 9ஆம் பாவத்துல குருவினுடைய அனுகிரகத்தை அவர் தரும்போது பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு 7ஆம் பாவத்திற்கான ஒரு பலனையும் 10ஆம் பாவத்திற்கான பலனையும் அவர் 9ஆம் பாவத்திலிருந்து செய்வார். இது என்ன அப்படின்னா ஜீவனஸ்தானம் வலிமை அடைகிறது, அதே மாதிரி கலத்திரஸ்தானம் வலிமை அடைகிறது. இந்த கலத்திரஸ்தானம் வலிமை அடைகிறதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன விருப்பப்படி வாழ்க்கை. அதனால இப்போ அந்த கல்யாணம் பண்ணுவது மட்டுமல்ல, சேர்ந்து நல்லபடியான ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நீங்க லீட் பண்ண போறீங்க. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தை கடந்து குருவினுடைய நட்சத்திரத்தை கடந்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா அவருடைய சொந்த நட்சத்திரத்திலேயே போறாருங்க. ராகு வந்து அவருடைய சொந்த நட்சத்திரத்திலேயே போறார். ராகு தன்னுடைய சொந்த இடத்திற்கு வர்றதுனாலங்க சொந்தமாக ஆட்சி பலன் பெறுவார். முதல் விஷயம் 9ஆம் இடம் வலிமையாகிறது. பூர்வீக சொத்து, அப்பா வழியில உங்களுக்கு ஏதோ சொத்து வரணும், அல்லது அங்காளி உங்களுடைய பங்காளி உங்களுடைய விஷயங்கள் ஏதோ ஒரு பிரச்சனை, இந்த சமயத்துல அதற்கான ஒரு ஸ்ட்ரகிள், ஒரு போராட்டம் அல்லது ஒரு பேச்சுவார்த்தை, அதை நீங்க முன்னெடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நன்மைகள் ஏற்படுதுங்க. ராகு பகவான் வந்து அவருடைய சொந்த நட்சத்திரத்தை கடந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் போறார். இந்த இடத்துல செவ்வாயா மாறுறார். செவ்வாயானுடைய சாரத்தை வாங்கக்கூடிய ராகு செவ்வாயினுடைய ஆதிக்கத்தை ஏற்படுத்துறார். செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடங்கிறது சத்ருஸ்தானம், ரோகஸ்தானம், கடனை தரக்கூடிய ஸ்தானம். இதற்கெல்லாம் ருணஸ்தானம்னு பேர். இதனால என்ன நன்மை மிதுன ராசிக்காரங்களுக்கு அப்படின்னா கடன் சுமை குறையும். நீங்க யாராக இருந்தாலும் உங்களுடைய கடன் எப்படியா இருந்தாலும் நிவர்த்தியாக போகுது. அப்புறம் கேது பகவானை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் பாவத்திற்கு வருகிறார். முதல் விஷயம், உங்களுக்கு ஒரு மாற்றம் நடக்க போவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாற்றம்னாலே நம்ம மனசுல என்ன என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாறுறது நல்லதுதாங்க, இது மாற்றத்தினால ஒரு முன்னேற்றமா அல்லது இந்த மாற்றம் அல்லது ஒரு ஏமாற்றமாய் போகுமா? வாழ்க்கை துணை வரை கொஞ்சம் பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலைகளையும் இது உருவாக்கலாம். குழந்தைகளையும் வாழ்க்கை துணை வரையும் கொஞ்சம் பிரிந்து இருப்பதற்காக சூழ்நிலைகள் உருவாகுது. அதனால தொழில் நிமித்தமாக வெளியூர் போவதாக இருக்கலாம், அல்லது பணி நிமித்தமாக வெளிநாடுகள் போவதாக கூட இருக்கலாம். மூணாம் பாவத்துல கேது இருக்கிறதுனால பாத்தீங்க அப்படின்னா கருத்து வேறுபாடாக பிரிவதற்கு வாய்ப்பு கொஞ்சம் இருக்கு. அதனால கவனமாக இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட பேச்சுவார்த்தையிலையோ பேசும்போதோ சகஜமா பேசுங்க, சந்தோஷமா பேசுங்க, ஆனால் கொஞ்சம் கவனமாகவும் பேசணும்.
முதல்ல இந்த ராகு பெயர்ச்சி என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம்னா, 9ஆம் இடத்துல ராகு வருவதனால, அதாவது குறைவு எடுத்தோடனே எல்லாத்துலேயுமே குறைவான ஒரு காரியம் தான் நினைக்குமா. குறைவுன்னு போட்டார். வருமானத்தில் குறைவு, ஆகாரத்தில் குறைவு, தூக்கத்தில் குறைவு, எதுலேயுமே ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு இருக்க. நிறைவுங்கிறது வேற, குறைவுங்கிறது வேற. சந்தோஷம் அடைய மாட்டேங்க, எல்லாமே அரைக்குறை வேலை. ஒரு காலையில் வேலைக்கு போனால் ஆஃப்டர்நூனில் வீட்டுக்கு வந்துடுவீங்க முடியலன்னு, பாதி சம்பளத்துக்கு வேலை செய்கிறது, ஸ்கூலுக்கு போனால் பாதியில் வந்துடுறது. இந்த மாதிரி எதுவுமே ஒரு நிறைவாக ஒரு காரியம் அப்படிங்கிறது பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை இந்த ராகு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கும்போது கொடுக்குறார். அடிக்கடி பிரயாணத்தை ஏற்படுத்துவாராம். ஐயோ என்னால் முடியலப்பா, அலையருக்கு டெய்லியும் இதே வேலையாப்பா, ஒரு நாள் ரெஸ்ட் வேணும்ப்பா, எத்தனை பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அந்த மாதிரி அடிக்கடி பிரயாணங்கள், பிரயாணம் பண்ணுறது மாதத்தில் 2 தடவை, வாரத்தில் ஒரு தடவை, இப்படி பண்ணால் வந்து எல்லாருமே சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க. டெய்லி இரவு பகல் பார்க்காம போயிட்டே வந்துட்டே இருந்தாலும் அவனால் முடியாது, யாராக இருந்தாலும் ஐயோ போருமடா அப்படிங்கிற மாதிரி பிரயாண துன்பம். அதான் அடிக்கடி பிரயாணம். துக்கம், தேவையில்லாத மனக்கவலைகள். எப்போ கேள்வி உட்காந்து ஏதோ ஒரு கவலையவே யோசிக்கிறது. ஒரு சினிமாவுக்கு போனால் கூட ஃபேமிலியோட எல்லோரும் படம் பார்த்துட்டு இவன் மட்டும் உட்காந்து யோசிச்சுட்டு அந்த படத்தில் என்ன கதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என்னென்ன எப்போ நான் கவனிக்கல அப்படிம்பாங்க. அப்போ அவனுடைய எண்ணங்களும் செயல்களும் அதில் ஈடுபடலை. அப்போ துக்கம் அப்படிங்கிறது ஏற்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் அதிகமாக சுற்றி இருக்கிறவங்க மூலமாக தேவையில்லாத இந்த மாதிரி ஒரு கலகங்கள், பிரச்சனைகள், எப்போ பார் இதே பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மன வியாகுலத்தை ஏற்படுத்துகிறார், மன துக்கத்தை கொடுக்குறார். ஆனால் நண்பர்களால் அனுகூலம், ஃப்ரெண்ட்ஸ் உதவி பண்ணுவாங்களா இந்த மாதிரி காலத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் கை கொடுக்கக்கூடியவர்கள் நண்பர்கள்.
நண்பர்கள் இருக்கும்போது கவலை வேண்டாம். இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் உங்களை கை தூக்கி வர்றது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது. இந்த 9ஆம் இடத்துல ராகு இருந்தால் கண்டிப்பாக நண்பனை நம்பினால் இந்த 9ஆம் இடத்துல ராகு அப்படிங்கிறது வந்து கெடுக்காது. நண்பர்கள் உங்களை தூக்கி விடுவாங்க, தைரியமாக இருக்கலாம், கவலைப்பட வேண்டியதில்லை. அது ஒரு சிலருக்கு ஸ்திரமான சொத்துக்கள் வாங்கக்கூடிய நேரங்களும் இதை எடுத்துக்கலாமா. 9ஆம் இடத்துல ராகு வரும்பொழுது ஸ்திரமான சொத்துக்கள் அப்படிங்கிறது அசையாத சொத்து தான் ஸ்திரமான சொத்து. இப்படி 9ஆம் இடத்துல ராகு வரும் பொழுது பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்தாலும் அது ஒரு அனுகூலம்னு முதல்ல சொன்னேன். இது அப்படியே இது அத்தனையும் அப்படியே ஜீரோவாக தரமட்டம் பண்ணக்கூடிய அனுகூலம் ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசி மேலே இங்கே இருக்கக்கூடிய குரு 9ஆம் பார்வையை இங்கே பார்க்கிறார். குருவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன், 5, 7, 9, 11 இங்கெல்லாம் பார்வை. குரு பார்வை எங்கே படுதோ அங்கே என்னதான் நடந்தாலும் அது வந்து இதே கிடையாது. என்ன ஒரு கெட்ட கிரகம் இருந்தாலும் அது அப்படியே டம்மி ஆயிடும், பட்டு போயிடும். அடுத்தது பார்த்தோம்னா கேது பகவான் எங்கே வரார் அப்படிங்கிறத பார்க்குறோம். யாருக்கு? மிதுன ராசிக்கு. உங்கள் ராசி மிதுன ராசி. mithunam, கடகம், சிம்மம் மூன்றாம் இடத்துக்கு வரார் கேது. பார்த்தீங்கன்னா கேது என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா துன்பங்கள், துயரங்கள், வறுமை இதை ஏற்படுத்துறார். நோய் அப்படிங்கிறது வந்து விலகும், அதையும் போடுறார். நோய் வரும், வந்து விலகிருமா, பயப்பட வேண்டியதில்லை. பெரியோர்களுடைய ஆதரவு கிடைக்குமா சில பேருக்கு. இங்கே ராகுக்கு எப்படி நண்பர்கள் உதவி பண்ணாங்களோ, இங்கே பெரியவர்கள், நம்மளுடைய முன்னோர்கள், பெரியோர்கள், நம்ம சொந்த பந்தத்திலே வயதில் மூத்தவர்கள், அவங்களுடைய அறிவுரையை கேட்டு நடந்தால் இந்த நமக்கு வரக்கூடிய கெட்டது அப்படிங்கிறதுல தப்பிச்சுக்கலாம். ஓரளவு நன்மையும் கொடுக்குறார் கேது. அதனால் இந்த கேதுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துட்டால் நீங்கள் டெய்லி பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு நாங்கள் வேற என்ன சொல்கிறோம் உங்கள்கிட்ட, இந்த தப்பு பண்ணுங்க, அந்த தப்பு பண்ணுங்க, அதை கொண்டு வாங்க, இதை கொண்டு வாங்க, அங்கே போயிட்டு வாங்கலாம் சொல்லலை. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலோ அம்மன் கோயிலோ அங்கே போய் விநாயகருக்கு ஒரு 4 பிரதட்சணம், 2 அருகம்புல் வைங்க, ஒரு குடம் தண்ணி ஊற்றுங்க. இந்த மாதிரி அம்பாளுக்கு ராகு சரியில்லாதனால அதுக்கு ஒரு விளக்கு போடுங்க வாரத்தில் ஒரு நாள். இதைத்தான் சொல்கிறோம். இதை கூட நம்ம பண்ண மாட்டோம் அப்படின்னா இந்த ராகு கேது நமக்கு எப்படி அனுகிரகம் பண்ணும், நல்லது பண்ணும். அப்போ அம்பாளையும் விநாயகரையும் நம்ம வாரந்தோறும் வழிபட்டு வந்தால் இந்த மிதுனராசிநேயர்கள் இந்த ராகு கேது பயிற்சியை பற்றி கவலை இல்லை, கவலைப்பட வேண்டியதும் இல்லை.
உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் இருந்தது, மிதுன ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் இருந்தது. அதனால் வேலைகளில் பயங்கர கஷ்டங்கள், வேலைகளில் மாற்றங்கள், அதில் வந்து ஒரு படி ஏறினா 4 படி சறுக்கிறது, மேலதிகாரியோட இடைஞ்சல்கள், இதெல்லாம் பார்த்துன்னு வந்துட்டு இருந்தோம். இப்போ உங்களுக்கு அது தீரப்போகிறது. ஏன்னா ராகு வந்து உங்களுக்கு 9வது வீட்டுக்கு, 10வது வீட்டில் 9வது வீட்டுக்கு அவர் டிரான்சிஷன், அவர் வந்து பெயர்ச்சி ஆகிறார். கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4வது வீட்டில் இருந்தார். 4வது இடம்ன்றது சுகஸ்தானம்னு பேர். இந்த 4வது வீடு தான் வீடு, வாகனங்கள், அம்மாவை குறிக்கிறது, மேற்படிப்பை குறிக்கிறது, இதெல்லாமே வந்து 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்துல கேது இருந்ததுனால வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து பொதுவாக கேதுவை முதல்ல எடுத்துட்டோம்னா, கேது வந்து உங்களுக்கு 3வது வீட்டில் இருக்கார். 3வது வீட்டில் இருந்து 3வது வீட்டு அதிபதி நட்சத்திரத்தில் 7ஆம் மாதம் வரைக்கும் இருக்கார். அதனால மிதுன ராசிக்காரங்களுக்கு குழப்பங்களும், அடுத்து என்ன செய்யறது அப்படின்ற அந்த விஷயங்களில் குழப்பங்களும், அதுவும் பொருளாதார விஷயங்களையும் பிரச்சனைகளும் ஏற்படும்.
இதெல்லாம் வந்து அதே மாதிரி வந்து அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 3ஆம் மாதம் வந்து தைரிய வீரியஸ்தானம், தைரியத்தை குறைக்கும். இதான் அது ஜென்ரலாக அப்படி புரிஞ்சுங்க. அது மாதிரி சகோதரர்கள் மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வீட்டில் சுபகாரிய செலவினங்களை குறிக்கும். ஸோ இதெல்லாத்தையும் குறிக்கக்கூடியது அது. யாரானு காதலர்கள் இருந்தீங்கன்னா அவங்க காதல் பிரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் காதல் அவங்களுக்கு வந்து பிரிவினைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு போகிறதுக்கு மிதுனராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும் இந்த காலகட்டங்களில். சரி, அதுக்கடுத்து பிப்ரவரி மார்ச்லேருந்து நவம்பர் வரைக்கும் கேது தன்னோட சொந்த நட்சத்திரத்திலே பயணிக்கிறார். உங்கள் பார்ட்னர்ஷிப்பு சம்மந்தமான விஷயங்களை லாபங்கள் ஏற்படும். பார்ட்னர்ஷிப் வந்து புதுசாக கிடைக்கலன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் கிடைச்சி புது தொழில்கள் ஆரம்பிக்கிறதுக்கு, இல்லை தொழில் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எக்ஸ்பேன்ஷன் விரிவாக்கம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அனைத்தையும் உருவாக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேதுவால் ஏற்படுறது. இப்போ ராகுவால் என்ன ஏற்படும்? ராகு வந்து உங்களுக்கு தொழில் தானத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. 9ஆம் இடத்துலேருந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா குருவனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. உங்களுக்கு 5ஆம் மாதத்துலேருந்து 11ஆம் மாதத்துக்குள்ள வேலை மாற்றங்கள், அது மாதிரி புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு தான் அந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், வெளிநாடு போன நினச்சா வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாத்தையும் ஏற்படுத்தும். அதுக்கு அடுத்து வந்து 11ஆம் மாதத்துலேருந்து ஜூலை மாதம் 2026 வரைக்கும் ராகு தன்னோட சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. அந்த ராகுவோட நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகள் mithuna rasi 1, துலா ராசி 1. ஸோ மிதுன நீங்கள் இந்த காலகட்டங்களில் பொருளாதார ரீதியான விஷயங்களில் நல்லா வந்து ஷைன் பண்ணுவீங்க. உங்களுடைய வேலையில் உங்களோட திறமை பளிச்சிடும். வேலையில் உங்களை அங்கீகரிப்பாங்க எல்லாரும். உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். இதெல்லாம் ராகுவால் ஏற்படக்கூடியது. புது தொடர்புகளுமா வியாபாரத்தில் முன்னேற்றங்களை ஏற்படுத்தலாம். இந்த மாதிரியான காரியங்களெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்த போகிறார். நமக்கு வந்து நம்மளுடைய தமிழ்லையே பார்த்தோம்னா ஜாதக அலங்காரம் அப்படின்னு கீரனூர் அவர் எழுதின 500-600 வருஷத்துக்கு முன்னால் எழுதினதெல்லாம் ஜாதக அலங்காரம் இருக்குது. அதுலேயே போட்டிருக்கும். கல்லில் வந்து நாகர் சிலை அடித்து கோயிலில் பிரதிஷ்டை பண்ணி ஹோமம் பண்ணோம்னா நமக்கு காலசர்ப்ப தோஷத்தினுடைய பலன், அதனால எது தடையாக இருக்கோ அந்த எந்த காரியம் தடங்கள் ஏற்படுறதோ அந்த காரியத்தில் வெற்றி அடைய முடியும். இது வந்து எதுக்கு பண்ணலாம்? கல்யாணம் அது மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், பிஸ்னஸ் அது மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணலாம், குழந்தைகள் பிறப்பு அது மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்கள். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு பலன் நிச்சயமாக நல்ல பலன்களே கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.